மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அண்ணனுடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் மக்களுக்கும் தெரிஞ்சதுதான். அவர் இவ்வளவு நாள் அரசியலில் இருக்காரு. அவர் வந்து அவர் யார் யாரை ஏத்துன்னு இருக்காரு, என்ன சுச்சுவேஷனில் இருக்காரு, அவருக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளோ சதவீத ஓட்டு வந்துச்சு, அவர் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ சதவீதம் ஓட்டு வாங்கினாரு, போன எலெக்ஷனில் 38% நாடாளுமன்ற இதில் ஓட்டு வாங்கியிருக்காரு, இனி வந்து சட்டமன்ற எலெக்ஷனில் எவ்வளோ ஓட்டு வாங்க போறாரு, இதை வைத்து தான் அடுத்து அவருடைய அரசியல் அத்தியாயம் தொடரும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தனித்து நிற்கும் பட்சத்தில் வந்து அவர் முதலமைச்சராவது அவருடைய குறிக்கோள். அது வந்து மக்களுக்கு அவர் பேசும் விதங்கள் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது நடைமுறைப்படுத்தும் பட்சத்தில் மக்கள் பெருமளவில் அதை வரவேற்பாங்க, அது உண்மை ஆகும். ஆனாலும் அவர் வந்து யாருடைய கூட்டணியில் இருக்கும் பட்சத்தில் தான் ஒரு நம்பிக்கை என்பது வரும் மக்களிடையே. அவ்வளவு 234 தொகுதியில் 120 தொகுதியாச்சும் ஜெயித்தா தான் நம்மளுக்கு வந்து சிஎம் ஆக முடியும் பட்சத்தில் இவர் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு இவருக்கு 117 தொகுதி வரும்னு எனக்கு தெரியல. மக்கள் எந்த அளவுக்கு நம்ம சீமானனுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு தெரியல. கூட இருக்கிறவங்க கேண்டிடேட் யாருன்னு மக்களுக்கு தெரியாது. அவர் நிப்பாட்டுற ஆள் தான் வந்து அவருக்கு பலம், அவங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போடணும். அதுலேயே வந்து ஏன் கட்சிக்காரன் நிப்பாட்டிட்டு ஏன் ஜாதிக்காரன் நிப்பா அந்த மாதிரி வந்து ஒரு மோட்டிவேஷன் வரும் பட்சத்தில் அதுவும் கொஞ்சம் தடைப்படும். சீமான் அண்ணனை எல்லாருக்கும் பிடிக்கும், அவருடைய கொள்கை கோட்பாடு பிடிச்சிருக்கு, அவர் பேசும் விதங்கள் பிடிச்சிருக்கு. ஆனால் அவர் யாருடனாவது கூட்டணி வைக்கும் பட்சத்தில் தான் அது முழுமையாக வெற்றி அடையும் என்று என்னுடைய கருத்தாக இருக்கிறது. அவர் வந்து தனிப்பட்டு நிற்கும் பட்சத்தில் அவருக்கு ஓட்டு சதவீதம் 4 பக்கமும் பிரியில் வந்து அவருக்கும் பிரியும். 38 லட்சம் ஓட்டு போன தடவை வாங்கியிருக்காரு. இந்த தடவை எவ்வளோ ஓட்டு வாங்குவார் என்பது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரியும். இது மக்களாகிய நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்? இந்த எலெக்ஷனில் சீமான் அண்ணன், விஜய் தளபதி அவர்கள், பிஜேபி கூட்டணி, அண்ணாமலை கூட்டணி, அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன் இவர்கள் கூட்டணி, அன்ட்டு ஏடிஎம்கே இவங்க கூட்டணி, இதில் வந்து யாருக்கு அதிக வாக்குரிமை இருக்கு, அதிகமாக யாரு ஜெயிக்க போகிறார்கள் என்று மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்போ உள்ள அரசியல் சுச்சுவேஷன்ல மக்களுக்காக நல்லது செய்யும் மக்களுக்கான அரசியல் இங்க யார் செய்யறாங்க, மக்களை வந்து யார் சந்திச்சு உங்களுக்கு குறை நிறைகளை யார் கேட்குறாங்க, அதை வந்து மக்கள் நீங்க சிந்திக்க வேண்டும். சிந்திக்கும் பட்சத்தில் தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் உயரும். நம்மளுக்கு என்ன தேவை என்பது அவர்களிடம் நம்ம ஜெயிக்க வச்சவங்க வந்து நம்மளை கேட்குறாங்களான்னு நீங்கள் இந்த 5 வருஷத்துலேயோ இதுக்கு முன்னாடி 5 வருஷத்துலேயோ யாராச்சும் வந்து உங்களை கேட்டிருக்காங்களா? உங்களுக்கு என்ன குறை, உங்கள் ஊரில் என்ன இல்லை, உங்கள் ஊரில் பள்ளிக்கூடங்கள் தரமாக இருக்கிறா, தரமாக சாப்பாடு போடுறாங்களா, காவாலாம் கரெக்டாக இருக்கா, தண்ணிலாம் கரெக்டாக வருதா, இதெல்லாம் வந்து எந்த எம்பி எம்எல்ஏக்கள் உங்கள் ஊரில் வந்து கேட்டிருக்கார்கள் என்று சிந்தித்து வாக்களியுங்கள். உங்கள் கையில் தான் தமிழகம் இருக்கிறது. ஆல்ரெடி 10 லட்சம் கோடி கடனில் இருக்குது. இனி வரும் அரசாங்கம் எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி இதெல்லாம் சரி செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியல. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இந்த லட்சம் கோடி எப்படி கடன் அடைப்போம் என்று நம்மளுக்கு சரிவர புரியவில்லை. நன்றி, வணக்கம்.